இந்த நாள் சர்ம ஸ்லோகம்னு சொல்லக்கூடிய அவளை யார் ஒருத்தர் மரணிச்சு போயிருக்காளோ அவளை குறித்து இன்னைக்கு பேசணும் அப்படிங்கறத சொல்ற சாஸ்திரம். மாமி சொல்றா பாரு, வந்த உடனே நீங்க கண்டிப்பா கேட்கணும் அப்படிங்கிற பாரு. அது என்ன அப்படின்னா, அவ என்ன சத்கதை அடைஞ்சிருக்காளோ அவளை குறித்து இன்னைக்கு நாலு பேர் பேசணுமா சாஸ்திரத்துல. யார் ஒருத்தர் மரணிச்சு போயிருக்காளோ அவ அப்படி இப்படின்னு நம்ம எல்லாரும் விசாரிக்கிறோம் பண்றோம். ஆனா இன்னைக்கு பதிமூணாவது நாள் இன்னைக்கு சுபம் அப்படிங்கறதுனால அவளோட இது என்ன அப்படிங்கறத ஒரு நான் அவளை பத்தி ஒரு நாலு பேர் சொல்லணும் அப்படின்னு இருக்கு. அடுத்தது இந்த சர்ம ஸ்லோகம் அப்படிங்கிறது யார் ஒருத்தர் மரணிச்சிருக்காலோ அவளுக்காக மட்டும்தான் எழுத முடியும். எப்படி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம ஜாதகம் எழுதுறோமோ, வாச்சகம் அப்புறம் கல்யாணத்துல கல்யாணத்தை பத்திரிக்கை எழுதுறோமோ, அந்த மாதிரி இந்த சர்ம ஸ்லோகமானது மரணிச்சதுக்கு அப்புறம் தான் எழுதக்கூடிய ஒரு இது. அப்பா. பார்த்தீங்கன்னா நம்ம சந்தான சர்மா அப்படிங்கிறவர் அவரோட அப்பா வந்து மரணிச்சு இன்னைக்கு பதிமூணாவது நாள். ஒருத்தர் ஒரு ஜீவனானது மரணிச்சிடுது அப்படின்னா அவ என்னெல்லாம் கஷ்டத்தை அனுபவிக்கிறா, அவ எப்படி கருட புராணத்துல நிறைய சொல்லியிருக்கா விசேஷமா. இந்த பன்னெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா கருட புராணம் கேட்பா சில சில ஆத்துல. அதனாலதான் நம்ம வழக்கத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா கருட புராணத்தை அவ்வளவு சாமான்யமா யாரும் கேட்க மாட்டான். ஏன்னா ஆத்துல நல்ல நாள்ல எல்லாம் கேட்க முடியாது அதை கருட புராணத்தை. அதுக்கு நான் அதுக்கு நான் தான் இதை ஒதுக்கி வச்சிருக்கா. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல யாராவது மரணிச்சுனாலும் அந்த பத்து நாளும் பதினோரு நாளும் அவ தீட்டை அனுச அனுசரிச்சு வீட்லயே இருப்பா, வேற எங்கேயும் போக மாட்டா வரமாட்டா. டெய்லியும் அந்த கர்மாக்கள் நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த கருட புராணத்தை அந்த நாட்கள்ல கேட்கறது வந்து ஒரு இதா வச்சுட்டு இருக்கோம். ஏன்னா அதை கேட்டாவே பயம் வந்துடும் நமக்கெல்லாம். அந்த அளவுக்கு அதுல விஷயங்கள் சொல்லியிருக்கு நம்ம சாஸ்திரங்களானது. அப்படி ஒரு தேகமானது அந்த ஆத்மா ஒருத்தரை சந்தான சர்மா அப்படிங்கிறவர் வந்து இங்க இருக்கும்போது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த ஜீவனானது இந்த தேகத்துல இருந்து வெளியே போயிடுறது பாத்தீங்களா, முதல்ல அந்த எப்பயுமே அழிவு யாருக்குன்னா தேகத்துக்கு தான், ஜீவனுக்கு அழிவு அழிவு கிடையாது. அப்ப அந்த ஜீவன் அப்படிங்கிறது எங்க போகணும் அப்படின்னா அது வெளியே வந்த உடனே அதுக்கு ஒரு சரீரம் தேவைப்படுறது. அந்த சரீரத்துக்கு ஒரு பேர் என்னன்னா சூக்ஷ்ம சரீரம்னு பேரு. இந்த சரீரத்துக்கு சரீரமானது உடனே கிடைச்சிரும். ஜீவன் எப்ப வந்து உடம்பை விட்டு வெளியே போறதோ உடனே அந்த சரீரத்துக்கு சூக்ஷ்ம சரீரம் கிடைச்சிடுறது. இந்த சூக்ஷ்ம சரீரத்தை எடுத்துட்டு தான் ஒரு ஒரு லோகங்களா அவ பிரயாணிக்கிறா. அப்ப நம்ம அந்த ஸ்மசானத்துல பண்ணக்கூடிய அந்த முதல் காரியம் என்னது அப்படின்னா அவளை அக்னி சம்ஸ்காரம் பண்றோம். சம்ஸ்காரத்துல பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. அக்னியில் நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா அக்னியில வந்து சம்ஸ்காரத்தை பண்ணி அந்த தேகத்தை இது பண்ணிடுறோம். இன்னும் சில இதுல வந்து பூமியில புதைக்கக்கூடியது. இன்னும் நீங்க நிறைய இப்ப காசியெல்லாம் பார்க்கலாம், அப்படியே ஜலத்துல விட்டுடுவோம். இந்த மாதிரி இன்னும் அதம பட்சம் என்னன்னா அந்த பட்சிகளுக்கு கொடுக்கறதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் இன்னும் இருந்துன்னு இருக்கு. நம்ம நம்ம இதுல நம்ம வழக்கத்துல வச்சுக்கல, நம்ம அதை பண்றது இல்லை. அப்படி இருக்கிற போது இந்த அக்னி பகவானுக்கு அதை அதை ஆகுதியா கொடுக்குறோம். இந்த பகவானுக்கு ஆகுதி கொடுக்கும்போது அப்ப அந்த தேகமான நடக்கிறதாம். நமக்கு ஏன்னு கேட்டீங்கன்னா ஜீவன் வந்து வெளியே போயிடுது, இருந்தாலும் அது அவர் வாழ்ந்த அந்த உடல்ல வந்து பார்க்கும்போது அவருக்கு துக்கமாறுதான். அப்ப பசி அதிகமாகுது. அதனாலதான் நீங்க அங்க ஆரம்பிக்கிறது தான் அந்த நித்திய கர்மா பண்ணும்போது நித்திய விதி பண்றச்ச எல்லாரும் நித்திய தர்மோதகம் பத்தாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் தாயாதிகள்லாம் தர்மோதகம் கொடுத்திருப்பேன், தெரிஞ்சவா தெரியாதவா எல்லாரும் கொடுக்குறோம். காரணம் என்னன்னா அந்த ஒரு ஜீவனானது நினைக்குமா, நமக்கு சரியாக இது பண்றாளா, கர்மாக்கள் பண்றாளா, மரணிச்சவா அப்பாவாவும் இருக்கலாம் அம்மாவா இருக்கலாம், அவ வந்து பசியானது ரொம்ப அதிகமா ஏற்படும் அவளுக்கு அந்த சமயத்துல. ஏன்னா அந்த தேகத்தை பார்த்து ரொம்ப அவ துக்கத்தை படுறா. அவ்வளோ வருஷமா அந்த தேகத்துல அவ வாழ்ந்திருக்கா பாருங்க, என்னப்பா நம்மளோட தேகத்தை இப்படி இது பண்றாளே, நம்ம தேகம் அழிகிறதே அப்படிங்கும் போது பசி இன்னும் எச்சா அவளுக்கு இதாகிறதாம். அதனாலதான் அன்னையில இருந்து ஆரம்பிச்சு நித்திய என்னென்ன கர்மாக்கள் பண்ணணும்னு சாஸ்திரம் சொல்றது. அதெல்லாம் கேட்டோம் அப்படின்னா சாத்தியமானா இன்னைக்கு இல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா அவ்வளோ ரொம்ப வசத்தியா சொல்லியிருக்கு. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல கலியுகத்துல இருக்கோம் நாம. எத்தனையோ ஜென் ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டா. என்ன பண்ணணும்னா ரெண்டாவது நாள்ல இருந்தே கர்மாக்கள் ஆரம்பிக்கணும். நாமெல்லாம் இன்னைக்கு ஏழு ஒன்பதுன்னு ஆரம்பிக்கணும். ஏன் அப்படின்னா அடுத்த நாளே அவளுக்கு அந்த தேகமானது கிடைச்சிருது. அப்ப ஒரு ஒரு நாளும் நீங்க சாப்பாடு போட்டாகணுமே தேகத்துக்கு. அதனால கல்லு ஒன்றே கல்லு ஓடி பண்ணிட்டு வரேன். ஆனா அந்த ரெண்டாவது நாள்ல இருந்தே அவளுக்கு பசி வரணுமே. அப்ப ஒரு ஒரு அங்கங்களும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அங்கங்கள் வளர்றதுதான். அப்ப பன்னெண்டா அப்பதான் பன்னெண்டாம் நாள் நீங்க சபண்டிகரண சாரதம் பண்றேன் பண்ணி நேத்து சாரதங்கள்லாம் பண்ணி பதினோராம் நாள் ஏகா ஹோமங்கள் பண்ணி இந்த பசுமாடு ஆனதுக்கு இது காளமாடுக்கு நீங்க சூடு வச்சு இது பண்ணிருப்போம். எதுக்குன்னா இந்த தேகமானது வைத்தரணி நதி அப்படின்னு சொல்லக்கூடிய உத்கிரமண சாந்தின்னு சங்கல்பத்தை சொல்லுவா. வைத்தரணி நதினா என்ன, நாமெல்லாம் நதியை பார்த்திருக்கோம், ஆறு ஓடும் நம்ம அதுல பார்த்திருக்கோம். ஆனா நெருப்பாலேயே ஓடக்கூடிய நதியா அது வைத்தரணி நதி அப்படிங்கிற பேரு. அந்த அந்த நதியை தாண்டணும் அப்படின்னா அவளுக்கு அந்த கோ தானத்தை பண்ணாதான் அந்த அவ அந்த கோவோட வாழத்தை பிடிச்சுதான் தாண்ட முடியும். இல்லைன்னா பாருங்க எவ்வளவு ஒருத்தர் சிரமப்படுவான்னு. அப்ப கர்மாக்கள் ஏன் இவ்வளவு ஸ்ரத்தையா பண்ணணும்னா என்ன பண்றோம் பண்ணணுங்கிறதுலாம் இருக்கும்போது நம்ம எவ்வளவு பண்ணோங்கிறது ஒரு பக்கம். ஆனா ஒருத்தர் மரணிச்சிட்டா மரணிச்சிட்டா அப்படின்னா அவளோட குமாரர்களாகட்டும், அதவா சில பேருக்கு புத்திரர்கள் இல்லாத இருந்தாலும் அவளோட பொண்ணு இருந்தா அவ மாப்பிள்ளை மூலியமாவோ இல்ல ஒரு கர்த்தாவை வச்சாவது இந்த கர்மாவை ரொம்ப ஸ்ரத்தையா பண்ணணும். ஏன் அப்படின்னா நீங்க பையன் நாம பண்ணக்கூடிய ஒரு ஒரு கர்மாவுக்கும் புண்ணியங்கள் அவளுக்கு போய் சேர்றது. சரி, அப்ப அவ பண்ணது அப்படின்னா அவ பண்ணதும் அவளுக்கு தான் போய் சேர்றது, இல்லைன்னு அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா புண்ணியம் மட்டுமே எந்த ஆத்மாவாலையும் பண்ண முடியாது. பாவமும் புண்ணியமும் ரெண்டும் சேர்ந்து வர்றது. அதுதான் சாஸ்திரம் சொல்றது. என்ன சொல்றது அப்படின்னா, தனானி கோஷே பசவச்ச கோஷ்டே பாரியா கிரகத்வாதி ஜனாஸ்மசான். என்ன சொல்றது அப்படின்னா, என்ன நாம என்ன எடுத்துன்னு போறோம் அப்படின்னு கேட்கும் போது சொல்றது, தனானி கோஷே பசவச்ச கோஷ்டே. நம்ம நிறைய ஐஸ்வர்யங்கள் வச்சுட்டு இருக்கலாம், தனங்களை வீட்டுல சேர்த்து வச்சிருக்கலாம்.